ஆண்டவருடைய பரிசுத்த நாமங்களுக்கு கனம், துதி, மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் புதிதான ஒரு தலையங்கத்தில் வேதத்தில் இருந்து காரியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். பரிசுத்தாவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. அநேகர் இந்த செய்திகளை கேட்கிறீங்க, அநேகர் ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று சொல்லுகிறீங்க. மிகுந்த சந்தோஷம். தெய்வம் தொடர்ந்தும் வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி உணர்வடைந்து வாழுகிற ஜனங்களை எழுப்புவாராக. ஆமென். செய்திக்கு போவோம். அதனால மேய்ப்பன் என்ற தலையங்கத்திலிருந்து வேதத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அநேக இடங்களில சபைகள்ல மேய்ப்பன் என்கிறவர் இருக்கிறார் காண்கிறோம். ஆனா இந்த மேய்ப்பன் என்று சொல்லுகிறவர் தன்னுடைய பேருக்கு முன்பதாக பாஸ்டர் என்று ஒரு காரியத்தை போடுகிறவர் உண்மையாகவே வேதத்தின்படி இயேசு சொல்லுகிறபடி வாழுகிற செய்கிற மேய்ப்பன் தானா? உண்மையாகவே என் ஆண்டவர் கொடுத்த ஆடுகளை சரியாக தெய்வத்துக்கு நேராக நடத்துகிற மேய்க்கிற மேய்ப்பன் தானா என்பதை இந்த செய்திகள் மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அநேக கள்ள மேய்ப்பர்களை இதன் மூலமாக அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அநேக மேய்ப்பன் இல்லாதவர்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அநேக ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வந்திருக்கிற கள்ள கொள்ள நரிகளை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இந்த செய்திகளின் மூலமாக வேதத்திற்குள்ளாக மேய்ப்பன் என்கிறவர் யார், எப்படியாக இருக்க வேண்டும், தெய்வம் எதிர்பார்க்கிற மேய்ப்பன் நாங்கள் அடையாளம் கண்டு கொள்ள தொடர்ந்தும் ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வாராக. எபேசியர் 4:13 பார்க்கும்போது அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று பார்க்கிறோம் நாங்க வேதத்தில. இப்படியான காரியங்களுக்கு ஒரே ஆவியானவர், ஒரே தெய்வம், ஒரே வார்த்தையாகிய இயேசு அழைத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட வித்தியாசம் வித்தியாசமான வேலைகளை தான் அழைத்தவர்களுக்கு கொடுத்து அந்த வேலைகளை எப்படியாக செய்ய வேண்டும் என்பதாக அவர் மனுஷனாக தேவகுமாரன் வந்து வாழ்ந்து அவர் அப்படியாக உண்மையான மேய்ப்பன் எப்படி இருக்க வேண்டும், உண்மையான ஒரு தீர்க்கதரிசி எப்படி இருக்க வேண்டும், ஒரு சுவிசேஷகர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு போதகர் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக இயேசு தன்னை ஒரு மாதிரியாக காண்பித்து வாழ்ந்து குற்றம் கண்டுபிடிக்காதபடி ஒரு நல்ல மேய்ப்பனாக, நல்ல ஊழியராக தன்னுடைய காரியங்களை நிறைவேற்றி சென்றதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல அப்போஸ்தலர்கள் அவரை பின்பற்றி அவர்களும் அப்படியாக இயேசுவை போல அங்க வாழ்ந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியங்கள் காரியங்களை செய்து முடித்து போனதை பார்க்கிறோம். பின்பு பவுலையும் பார்க்கிறோம். அப்ப அப்படி அவர்கள் செய்யும் போது அந்த நாட்கள்ல அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டதையும் அநேக உண்மையான அற்புதங்கள், அதிசயங்கள், ஆச்சரியமான காரியங்கள் நடந்ததையும் அதன் மூலமாக தேவனுக்கு பயப்படுகிற பயமும் நடுக்கமும் ஜனங்கள் மத்தியில வந்து தாங்களாகவே தெய்வத்தை ஏற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு ஞானஸ்நானத்துக்குள்ளே போனதாகவும் நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இந்த நாட்களில அந்த நாட்கள்ல நடந்த போல காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம், நல்ல மேய்ப்பர்கள், வேதத்தின்படி வாழுகிற ஊழியம் செய்கிற மேய்ப்பர்கள் மிகவும் அரிது, காண முடியவில்லை என்றுதான் சொல்ல முடியும். அது அந்த அப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறபடியாத்தான் இதனால ரட்சிப்பை பார்க்க முடியவில்லை. ஆகவே இந்த செய்தி ஒரு மேலோட்டமாக இருக்கிறது. வருகிற நாட்களை தெளிவான காரியங்களை நாங்கள் பார்க்க ஆவியானவர் தொடர்ந்து எங்களுக்கு உதவி செய்து நடத்துவாராக. ஆமென்.